நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்த்தபடி தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பதிவாயிட்டிருக்கு. இதனிடையே கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி மாலை நேரத்தில் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பதிவாச்சு. அதிகபட்சமாக செம்பரம்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர் பதிவாச்சு. இதனிடையே வரும் நாட்களில் மேற்கு காற்று வலுவடைய ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமாக வரும் நாட்களில் தமிழகத்தில் இடிமழை குறைய ஆரம்பிக்கும். அதே போல் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள மலைப்பகுதிகள், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை பதிவாகும். தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.